இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளில் ஆண்டவர் உங்களுக்கு தருகிற வார்த்தை நெகேமியா அதிகாரம் 2 வசனம் 2. நீ துக்க முகமாய் இருக்கிறது என்ன? உனக்கு வியாதி இல்லையே, இது மனதின் துக்கமே ஒழிய வேறொன்றும் அல்ல என்றார். பிரியமானவர்களே, இந்த கால வேளையில உங்களோடு கூட ஆண்டவர் இந்த வசனத்தின் மூலமாக பேச போகிறார். யார் யார்கிட்ட இந்த வார்த்தை கேட்டாங்க அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, நெகேமியாவிடம் ராஜா கேட்கிறாரு, நெகேமியாவே, நீ துக்க முகமா இருக்கிறது என்ன? இது மனதின் துக்கமே ஒழிய வேறொன்றும் அல்ல அப்படின்னு சொல்லி ராஜா நெகேமியா கிட்ட கேட்கறத நம்ம பார்க்கிறோம். நெகேமியா ராஜாவுக்கு ஒரு பான பாத்திரக்காரன். இதுவரைக்கும் நெகேமியாவுடைய முகத்துல இப்படி ஒரு துக்கமா இருந்த மாதிரி இல்ல. ஆனா இப்பொழுதோ நெகேமியாவுடைய முகமே காண்பித்து கொடுக்கிறது அவன் துக்கமா இருக்கிறத. பிரியமானவர்களே, நம்ம கூட அநேக நேரங்கள்ல ஏதோ ஒரு காரியம், ஏதோ ஒரு பிரச்சனை, ஏதோ ஒரு சூழ்நிலை, நம்ம துக்க முகமா இருக்கிறோம். நம்முடைய ஃபேஸே காமிச்சு கொடுத்துறோம், நம்ம ஏதோ ஒரு காரியத்தை குறிச்சு துக்கமா இருக்கிறோம் அப்படின்னு. இந்த நெகேமியாவுக்கு ஒரு மனசுல ஒரு துக்கம் வந்ததுக்கு காரணம் என்னன்னா, எருசலேமின் அலங்கம் அக்கினியால் சுட்டரிக்கப்பட்டது. என்னுடைய பிதாக்கள் இருந்த இடம், அங்க வைக்கப்பட்ட அந்த கல்லறைகள் எல்லாம் இருந்த இடமாச்சே, இப்படியாக இந்த அலங்கம் சுட்டரிக்கப்பட்டிருக்கிறதே அப்படின்னு இந்த இன்ஃபர்மேஷனை கேட்ட உடனே அவரால் துக்கத்தை தாங்கிக் கொள்ள முடியவில்லை. பிரியமானவர்களே, இப்படிப்பட்ட துக்கத்திலும் பரலோகத்தின் தேவனை நோக்கி ஜெபித்தார் நெகேமியா. ராஜா கிட்ட எல்லாவற்றையும் சொல்லுகிறார். என்ன காரியம் நடந்ததுன்னா, ராஜாவுடைய கண்கள்ல கர்த்தர் தயை கிடைக்க பண்ணினதுனால நெகேமியா அதிகாரம் 2 வசனம் 8ல சொல்லப்பட்டிருக்கிறது, என் தேவனுடைய தயவுள்ள கரம் என் மேல் இருந்தபடியால் ராஜா அவைகளை எனக்கு கட்டளையிட்டார். தயையுள்ள கரம், நெகேமியா மேல தேவனுடைய கரம் இருந்தது. ராஜா அந்த காரியங்களுக்கு தேவையான சகலவற்றையும் கொடுத்து அனுப்புகிறதை பார்க்கிறோம். பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில ஏசப்பாவுடைய வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிறீங்க. எந்த காரியத்துக்காக துக்கத்தோடு காணப்படுகிறீங்க? உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். தேவ சமூகத்துல அமர்ந்திருங்க, ஜெபம் பண்ணுங்க, கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணுங்க. கர்த்தர் எல்லா காரியங்களையும் வாய்க்க பண்ணுவார். தேவ பிரசன்னத்தால் உங்களை நிரப்புவார். நிச்சயமாக நீங்கள் ஜெபித்துக் கொண்டிருக்கிற காரியங்களுக்கு கர்த்தர் பதிலை தருவார். ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த காலை வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் நல்ல வார்த்தைக்காக நன்றி அப்பா. கர்த்தாவே, தெய்வ சமூகத்துல என்னோடு கூட சேர்ந்து ஜெபித்து கொண்டிருக்கிற, ஜெபத்தை கேட்டு கொண்டிருக்கிற ஒவ்வொரு கர்த்தருடைய பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. சரீரங்களுக்கு வேண்டிய நல்ல சுகபலன் ஆரோக்கியத்தை கொடுங்கப்பா. ஏதோ ஒரு காரியத்துக்காக கவலையோடு கண்ணீரோடு உங்க சமூகத்துல வந்திருக்கிறாங்கப்பா. நீர் அற்புதத்தை செய்வீர் என்று எதிர்பார்த்து காத்திருந்து ஜெபித்து கொண்டிருக்கிறாங்க சுவாமி. நீர் அற்புதங்களை செய்கிறபடினால ஸ்தோத்திரம்.
கர்ப்பத்தின் கனிக்காக காத்திருக்கிற பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். என் ஆண்டவர் ஆசீர்வதிப்பீராக. இத்தனை வருடங்களாக தேவ சமூகத்துல காத்திருந்து ஜெபித்து கொண்டிருக்கிறாங்கப்பா, நீர் அற்புதத்தை செய்கிறபடினால ஸ்தோத்திரம். கர்ப்பிணிகளை ஆசீர்வதிங்க, நல்ல டெலிவரியை கர்த்தர் தருகிறபடினால ஸ்தோத்திரம். திருமணத்துக்காக காத்திருக்கிற பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். என் ஆண்டவர் ஆசீர்வதிப்பீராக. திருமண தடைகள் இயேசுவின் நாமத்தினால மாறி போகட்டும். கர்த்தர் அற்புதத்தை செய்கிறபடினால ஸ்தோத்திரம். இந்த நாள் முழுவதும் கர்த்தர் தாங்கி நடத்துவீராக. தேவ பிள்ளைகளை குடும்பமாய் ஆசீர்வதிங்க. செய்கிற வேலைகள், வருமானங்கள், தொழில்கள், கையின் பிரயாசங்கள் எல்லாவற்றையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. உம்முடைய கரத்துல தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களோடு பேசியிருக்கிறார். கர்த்தர் நிச்சயமா உங்க வாழ்க்கையில பெரிய காரியங்களை செய்வார். உங்களுக்காக, உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். நீங்களும் எங்களுக்காக, எங்களுடைய ஊழியங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். டிவோஷன் மூலமாய் உங்களோடு ஆண்டவர் பேசுகிறதை எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த வார்த்தை அநேகருக்கு பிரயோஜனமா இருக்கும் என்றால் அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. God bless you.